ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக விக்ரமாதித்தன் கதைகள் சொல்ல வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? ரெண்டாவது படிக்கு காவலான மதனாபிஷேகவல்லி பதுமை போஜராஜனுக்கு வேதாளம் சொன்ன கதைகளை சொல்லிட்டு வருது. அதில் ஞானசீலர் பண்ணுற தவத்துக்காக விக்ரமாதித்தர் போய் மரத்தில் தொங்குற வேதாளத்தை பிடிச்சிக்கிட்டு வராரு. அவர் ஒவ்வொரு தடவை பிடிச்சிக்கிட்டு வரபோதும் வேதாளம் ஒரு புதிர்கதையை சொல்லுது. விக்ரமாதித்தன் அதுக்கு ஒழுங்கான பதிலை சொல்லலைன்னா அவர் தலை வெடிச்சிரும். அவர் பதிலை சொன்னார்னா வேதாளம் மறுபடியும் பறந்து முருங்கை மரத்துக்கு போயிடும்னு சொல்லுது. ஒவ்வொரு தடவையும் விக்ரமாதித்தன் சரியான பதிலை சொன்னதுனால வேதாளம் மறுபடியும் பறந்து முருங்கை மரத்துக்கே போயிடுது. தன்னோட முயற்சியை கைவிடாத விக்ரமாதித்த மகாராஜாவும் அந்த காட்டுக்குள்ளே மறுபடியும் நடந்து போய் மரத்தில் ஏறி வேதாளத்தை கட்டி இழுத்துக்கிட்டு வராரு. வேதாளம் தன்னோட அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. மந்தாகினி அப்படிங்கிற நகரத்தை வசீகரன்கிற ராஜா ஆண்டு வந்தார். அவருக்கு மோகனன்கிற ஒரு பையன் இருந்தார், இளவரசர். அந்த நாட்டு மந்திரிக்கு ஒரு பையன் இருந்தார். அவர் பேர் தந்திரலோலன். இந்த மோகனன் இளவரசரும் தந்திரலோலனும் ரொம்ப நல்ல நண்பர்களாக பழகி வந்தாங்க. எங்கே போனாலும் ஒன்றா போவாங்க. ஒரு நாள் இளவரசரும் மந்திரியோட பையனுமா காட்டுக்கு வேட்டையாட போனாங்க. அவங்க ரொம்ப நேரம் ரொம்ப தூரம் போனதுனால சாயந்தரம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு ரொம்ப களைப்பாகவும் இருந்தது. அதனால நிழல்ல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு நாளைக்கு காலையில் விடிஞ்ச உடனே ஊருக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. இளவரசர் மரத்தடியில் படுத்து நல்லா தூங்குறாரு. அந்த மந்திரி குமாரன் தந்திரலோலன் காட்டை சுற்றி இப்படியே வேடிக்கை பார்க்குறாரு. அப்போ கொஞ்சம் தூரத்தில் ஒரு கோவில் இருக்கிறதையும் பார்க்குறாரு. இளவரசரும் எழுந்து வந்தோடனே ரெண்டு பேரும் அந்த கோவிலுக்குள்ளே போகிறாங்க. அது ஒரு துர்க்கையம்மன் கோயில். அங்கே போய் நல்லபடியாக அம்மனை வேண்டிக்கிட்டதுக்கப்புறமா இளவரசர் அந்த கோவிலோட பிரகாரத்தை சுற்றி வராரு. அங்கே ஒரு இடத்துல நல்ல உயிரோட்டம் உள்ள தத்ரூபமான ஒரு பொண்ணோட சிலை இருக்குது. அந்த பொண்ணோட கையில் ஒரு பூச்செண்டும் இருக்குது. அரசகுமாரர் அந்த பெண்ணை பார்த்தோன்னே, இவ்வளோ அழகான ஒரு பொண்ணா அப்படின்னு அந்த பொண்ணு அவருக்கு ரொம்ப பிடிச்சிடுது. அது சிலைன்னு கூட உணராமல் அந்த பொண்ணுக்கிட்ட போய் நின்றுக்கிட்டு, பெண்ணே பூச்செண்டு தான், பெண்ணே பூச்செண்டு தான்னு சொன்னதையே சொல்லி பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிடுறாரு. அவருக்கு பின்னாடியே வந்த மந்திரிகுமாரன் ஏன் அரசகுமாரர் ஒரு இடத்துல நிற்கிறாருன்னு சொல்லி அவர் பக்கத்தில் போய் பார்க்குறாரு. பார்த்தா மோகனன் அந்த சிலையை உண்மையான பொண்ணுன்னு நம்பி அவங்க கையில் இருக்கிற அந்த பூச்செண்டை கேட்டுக்கிட்டு இருக்காரு. பெண்ணே பூச்செண்டு தான், பூச்செண்டு தான்.
இதை பார்த்த தந்திரலோலன், ஆஹா இளவரசே, இது உண்மையிலேயே ஒரு பொண்ணு கிடையாது, இது அவங்களோட சிலை தான், நீங்கள் வாங்க இங்கேருந்து போகலாம் போகலான்னு கூப்பிடுறாரு. ஆனால் இளவரசர் அவரோட பிரம்மையிலேருந்து நீங்கவே இல்லை. அந்த பெண்ணை பார்த்து, சிலையை பார்த்து பெண்ணே பூச்செண்டுத்தா பூச்செண்டுத்தான்னு புலம்பிக்கிட்டே இருக்காரு. உடனே தந்திரலோலன், சரி இளவரசருக்கு சரியாகணும்னா உண்மையிலேயே அந்த பொண்ணு வந்து ஒரு பூச்செண்டு அவர் கையில் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. ஆனால் காட்டுக்குள்ளே இளவரசரை எப்படி தனியாக விட முடியும் அப்படின்னு யோசிக்கிற போது அந்த கோவிலுக்கு பூஜை பண்ணுற அந்த பூசாரி வராரு. உடனே மந்திரிகுமாரர் அந்த பூசாரி கிட்ட போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, ஐயா நீங்கள் எங்கள் இளவரசர் மோகனன்னு நல்லபடியாக பார்த்துக்கங்க, நான் இந்த சிலையை வடித்தார் இல்லையா அந்த சிற்பிக்கிட்ட கேட்டு இந்த பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு கேட்டு அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பூசாரியும் பக்கத்து ஊரில் அந்த சிற்பி இருக்கிறத சொல்லி, சரி நீங்கள் வர வரைக்கும் நான் இந்த இளவரசரை பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். மந்திரிகுமாரன் தன்னோட குதிரையை எடுத்துக்கிட்டு வேகமாக தள்ளி இருக்கிற காட்டை தாண்டி அந்த பக்கத்து ஊருக்கு போகிறார். அங்கே அந்த சிற்பி வீட்டை கண்டுபிடிச்சு சிற்பிக்கிட்ட போய், ஐயா கோவிலில் நீங்கள் ஒரு சிலை வடிச்சிருக்கீங்க இல்லையா ஒரு பொண்ணோடது, அந்த பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. இதை கேட்டு வருத்தப்பட்ட அந்த சிற்பியும், தம்பி அது ஒரு வேடிக்கையான கதை, அந்த பொண்ணை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறார். இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட அந்த தந்திரலோலன், ஐயா நீங்கள் அந்த பார்க்காம எப்படி அந்த பொண்ணை அப்படி அழகாக சிற்பமாக செய்வீங்க அப்படின்னு கேட்குறார். உடனே அந்த சிற்பி சொல்கிறாரு, தம்பி நான் இங்கே இருந்தபோது ஒரு நாள் ராத்திரி நேரம் பக்கத்து ஊர்லேருந்து மண்பானையெல்லாம் பண்ணுற குயவர் வந்தார். அவர் என்கிட்ட ஒரு பொருளை கொடுத்து அதுக்காக என்கிட்டேருந்து கொஞ்சம் தங்க காசு வாங்கிட்டு போயிட்டார். காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் அது என்ன பொருள்னு பார்த்தா அது ஒரு பொண்ணோட நகம். நான் அந்த நகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த நகத்தோட சொந்தக்கார பொண்ணு எவ்வளோ அழகாக இருப்பான்னு யோசிச்சு தான் அந்த சிலையை வடித்தேன். ஆனால் உண்மையிலேயே நான் அந்த பொண்ணை பார்த்ததில்லப்பாங்கிறார். இதை கேட்ட தந்திரலோலன், சரி ஐயா அந்த குயவர் வீடு எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. உடனே சிற்பியும் ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற ஒரு ஊரை சொல்லி அங்கே தான் அந்த குயவர் வசிக்கிறாருன்னு சொல்கிறார். இதை கேட்ட தந்திரலோலன் அவருக்கு நன்றி சொல்லிட்டு தான் குதிரையை எடுத்துக்கிட்டு அந்த குயவனோட வீட்டை தேடி போகிறாரு. ஒரு வழியாக அவரை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட, ஐயா நீங்கள் அந்த சிற்பிக்கிட்ட நகத்தை கொடுத்தீங்க இல்லையா, அந்த பெண் அந்த யாரோட நகமோ அந்த பொண்ணை எனக்கு காட்டுங்களேன்னு கேட்குறாரு. சிற்பி சொல்கிறாரு, ஐயா அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு நாள் ராத்திரி நேரம் என் வீட்டில் ஒருத்தர் வந்து கதவை தட்டினாங்க. யாருன்னு பார்த்தா இங்கேருந்து 3 நாள் தள்ளி இருக்கிற ஒரு காட்டுலேருந்து வர்ற ஒரு வேடன் அவர் வந்து என்கிட்ட மினு மினு மினுங்கிற ஒரு பொருளை கொடுத்து, நீங்கள் இதை வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் பண்டம் பாத்திரம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட இருக்கிற பானை சட்டியெல்லாம் வாங்கிட்டு போனார். நானும் அந்த பொருள் ஏதோ நவரத்னமோ இல்லைன்னா வைரமோன்னு நம்பி அதை வாங்கி வச்சுக்கிட்டேன். அடுத்த நாள் காலையில் சூரிய வெளிச்சத்தில் பார்த்தா தான் தெரியுது அது ஒரு நகம்னு. நானே ஏமாந்து போயிட்டேன். அதுக்கப்புறம்தான் அந்த வேடன் பண்ணினா மாதிரி நானும் அந்த நகத்தை எடுத்துக்கிட்டு போய் சிற்பிக்கிட்ட கொடுத்து காசு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட தந்திரலோலன் ரொம்ப வருத்தத்தோட, சரி ஐயா பரவாயில்ல, அந்த வேடன் இப்போ எங்கே இருப்பார் அப்படின்னு கேட்குறார். உடனே குயவனும் அந்த காட்டை சொல்கிறார், எந்த காட்டில் அந்த வேடன் இருப்பாருன்னு. தந்திரலோலன் தன்னோட குதிரையில் ஏறி 3 நாள் கஷ்டப்பட்டு பிரயாணம் பண்ணி அந்த காட்டுக்கு போகிறார். அங்கே ரொம்ப நிறைய அலைஞ்சு ஒரு இடத்துல அந்த வேடனை கண்டுபிடிக்கிறார். அவர்கிட்ட போய், ஐயா நீங்கள் ஒரு குயவர்கிட்ட நகத்தை கொடுத்து பொருள் வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த நகம் யாரோடதுன்னு எனக்கு காட்டுங்களேங்கிறாரு. அப்போ அந்த வேடன் சொல்கிறாரு, தம்பி உன் கதையை கேட்க எனக்கு பாவமாக தான் இருக்குது. ஆனால் ஒரு நாள் நான் இந்த காட்டுக்கு முழுக்க அலைஞ்சு எனக்கு ஒரு பொருள் கூட இற கூட கிடைக்கல. நானே ரொம்ப வருத்தத்தோட ஒரு மரத்தடியில் உட்காந்துருந்தேன். அப்போ தான் என்னை ஏதோ குத்துச்சு. என்னன்னு எடுத்து பார்த்தா மினு மினுன்னு மினுங்கிற ஒரு பொருள் இருந்தது. இருட்டில் அது என்னன்னு தெரியாமல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். காலையில் அதை பார்த்தா தான் அது ஒரு நெகம்னு தெரிஞ்சுது. நான் அதனால தான் இருட்டில் போய் அந்த குயவர்கிட்ட அதை கொடுத்து ஏமாற்றி சட்டி பானையெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்கிறாரு. இதை கேட்டோன்னே அந்த தந்திரலோலனோட மனசு உடைஞ்சு போச்சு. இது வரைக்கும் ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தராக பூசாரிக்கிட்டேருந்து சிற்பி, சிற்பிக்கிட்டேருந்து குயவர், குயவர்கிட்டேருந்து வேடன்னு வந்துட்டேன். இப்போ ஆனால் அந்த நகம் கீழெல்லாம் கிடந்துச்சுங்கிறாரு, எப்படி இதை நான் கண்டுபிடிக்க அப்படின்னு ரொம்ப சோர்வோடு ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிறாரு. அவருக்கு பசி தாகம் ஒன்றுமே தெரியல. அப்படியே அந்த மரத்துக்கடியில் எப்படி நம்மளோட நண்பனை குணப்படுத்துறது, மோகனனை எப்படி சரி பண்ணுறது, எப்படி அரசர்கிட்ட போய் அவரை பத்திரமா கொடுக்கறதுன்னு அதுவே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ சாயந்தர நேரமானதுனால அந்த மரத்துக்கு நிறைய கிளிகள் வந்து உட்காந்துருக்கு. அந்த கிளிகளெல்லாம் இந்த சோர்வாக இருக்கிற தந்திரலோலனை பார்க்குது. அதுங்க தனக்குள்ளேயே பேசிக்குது, ஏன் இவர் இவ்வளோ சோகமாக இருக்காரு, ஏன் இவ்வளோ சோர்வாக இருக்காருலாம். அந்த தந்திரலோலனுக்கு பறவைகள் பேசுகிற பாஷை புரியும். அதனால் அவர் அந்த கிளிகள் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி, அந்த நகம் இங்கே தான் எங்கேயோ காட்டில் கிடச்சதுன்னு வேடன் சொன்னார், அது எங்கே கிடச்சது என்னன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாரு.
அப்போ அந்த கூட்டத்துலேருந்து ஒரு சின்ன கிளி வந்து தந்திரலோலன்கிட்டையும் அந்த கிளிகளோட தலைவர்கிட்டையும் சொல்லுது, ஐயா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம ஒரு நாள் 7 கடல் தாண்டி ஒரு தீவுக்கு போய் பழங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தோமே. அப்போ நீங்கள்லாம் பழங்கள் எடுத்த போது நான் கூட அந்த மின்னரா மாதிரி ஏதோ பொருள் இருக்குன்னு எடுத்துக்கிட்டு வந்தேனே. அப்புறம் இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அது ஒரு நெகம்னு நீங்கள் என்ன தூக்கி போட சொன்னீங்களே, அதை தான் இவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட கிளிகளோட தலைவன், ஆமாம் தம்பி, அது 7 கடல் தாண்டி இருக்கிற தீவு, அங்கே தான் நாங்கள் அந்த நகத்தை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்ட தந்திரலோலனுக்கு புது தெம்பு வந்துடுது. சரி, இப்போ நானா எப்படி அந்த தீவுக்கு போகிறது அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த கிளிகளோட தலைவன் சொல்லுது, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனேன்னா அங்கே ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு மேலே அண்ட பேரண்ட பட்சிகள்னு சொல்லி 2 பெரிய பட்சிகள் இருக்குது. அந்த அண்ட பேரண்ட பட்சிகள் ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த அண்ட பேரண்ட பட்சிகள் கிட்ட நீ உதவி கேட்டேன்னா அவங்களால மட்டும்தான் உன்னை தூக்கிக்கிட்டு போய் அங்கே விட முடியும் அப்படின்னு அந்த கிளிகளோட தலைவன் தந்திரலோலனுக்கு ஒரு வழி சொல்லுது. இதை கேட்ட தந்திரலோலன் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த கிளிகளுக்கு நன்றி சொல்லிட்டு தன்னோட குதிரையை கொண்டு போய் பக்கத்து ஊரில் ஒரு விவசாயிக்கிட்ட கொடுத்துட்டு மறுபடியும் அந்த அண்ட பேரண்ட பட்சிகள் வாழற மரத்துக்கிட்ட வராரு. அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஆயிட்டதுனால அந்த அம்மா பறவையும் அப்பா பறவையும் இற தேட போயிடுது. அவங்களோட சின்ன சின்ன குஞ்சுகள் மட்டும்தான் மரத்துக்கு மேலே ஒரு கூட்டில் இருக்குது. தந்திரலோலன் அந்த மரத்துக்கு போய் பார்க்குற போது ஒரு பெரிய கருநாகம் வந்து அந்த குஞ்சுகளை சாப்பிட்றதுக்காக வேகமாக மரத்துக்கு மேலே ஏறுறத பார்க்குறாரு. அந்த குட்டி குஞ்சுகள்லாம் உடனே பயத்தில் அலற ஆரம்பிக்குது, கீச்சு கீச்சுன்னு கத்துது. இதை பார்த்த தந்திரலோலன் தன்னோட வாளை எடுத்து அந்த பாம்பை ஒரே வெட்டாக வெட்டி கீழே தள்ளிடுறாரு. குஞ்சுகள் எல்லாம் தந்திரலோலனுக்கு நன்றி சொல்லுது. தந்திரலோலனும் அதே மரத்துக்கு கீழே உட்காந்துருக்காரு. அந்த அம்மா பறவையும் அப்பா பறவையும் வரட்டும்னு. உணவு தேட போன அண்ட பேரண்ட பட்சிகள் ரெண்டும் அங்கே சாயந்தரம் உணவெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து தன்னோட குஞ்சுகளுக்கெல்லாம் கொடுக்குது. ஆனால் அந்த குஞ்சுகள் சாப்பிடவே மாட்டேங்குது. உடனே அம்மா பறவை அப்பா பறவையை ஏன் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குது. அதுக்கு உடனே அந்த குஞ்சுகள் சொல்லுது, அம்மா நீங்கள் இன்றைக்கி வேட்டையாட போன போது இங்கே வந்து ஒரு கருணாகம் எங்களை சாப்பிட பார்த்துச்சு. அப்போ கீழே இருக்கார் இல்லையா, அவர் தான் எங்களை காப்பாற்றினார். நீங்கள் அவருக்கு ஏதாவது உதவி செஞ்சால் தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த அண்டை பேரண்ட பட்சிகள் கீழே தந்திரலோலன் கிட்ட வந்து அவருக்கு நன்றி சொல்லி அவருக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்குது. உடனே தந்திரலோலனும் என்ன 7 கடல் தாண்டி இருக்கிற அந்த தீவில் கொண்டு போய் விடுங்களேன்னு ரொம்ப பணிவாக கேட்குறார். அந்த ரெண்டு பறவையும் சரின்னு ஒத்துக்குது. அதில் அந்த அப்பா பறவை தன்னோட கழுத்தில் அந்த தந்திரலோலனை உட்காத்தி வச்சுக்கிட்டு வேகமாக அடுத்த நாள் காலையில் பறந்து போகுது அந்த தீவை நோக்கி.
அந்த 7 கடலை தாண்டுற போது ஒரு கடல் ரொம்ப அப்படியே வெளிச்சமாக இருக்குது. அது என்னன்னு குனிஞ்சு பார்த்தா அந்த கடல் முழுக்க நிறையா முத்து, பவளம், ரத்தினம் எல்லாம் இருக்குது. இதை பார்த்தேன் தந்திரலோலன் அந்த அண்டை பேரண்ட பட்சிக்கிட்ட சொல்கிறாரு, ஒரு நிமிஷம் கொஞ்சம் கீழே இறங்குங்களேன், நான் கை கால் முகமெல்லாம் கழுவிக்கிறேங்கிறார். சரின்னு சொல்லி அந்த அண்டை பேரண்ட பட்சி கீழே இறக்கி விடுது அவரை. அவர் அங்கே போய் அந்த தண்ணியில் கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு தன்னோட துண்டில் நிறையா அந்த ரத்தினங்களெல்லாம் கட்டி ஒரு முடிச்சா போட்டுக்கிட்டு மறுபடியும் அந்த பறவை மேலே உட்காந்து அந்த தீவுக்கு போய் இறங்கிடுறாரு. அந்த பறவைக்கும் நன்றி சொல்லி அனுப்பிடுறாரு. அவர் அந்த தீவுக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கிறம்போது ஒரு பெரிய வியாபாரியோட வீட்டோட மாடியில் அந்த சிலையாக பார்த்த பொண்ணு நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. உடனே தந்திரலோலன் அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த வியாபாரியை சந்திக்கிறாரு. வியாபாரிக்கிட்ட தான் கொண்டு வந்த அந்த நவரத்னங்களையும் கொடுக்குறாரு. வியாபாரி அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிடுறாரு. ஏன்னா அதில் இருக்கிற ஒவ்வொரு நவரத்னமும் விலை மதிப்பில்லாதது. அவர்கிட்ட இருக்கிற செல்வத்தை விட 1000 மடங்கு பணம் அந்த நவரத்னங்களில் இருக்குது. இதை பார்த்து அந்த வியாபாரி தந்திரலோலனை பார்த்து, சரி நீங்கள் எதுக்கு எனக்கு இதை தரீங்க அப்படின்லாம் கேட்குறாரு. அப்போ தந்திரலோலன் சொல்கிறாரு, ஐயா இது நான் தரல, வசீகரன் ராஜா அவரோட மகனான மோகனனுக்கு உங்களோட பொண்ணு லாவண்யவதியை திருமணம் செய்யறதுக்காக கொடுத்துருக்காரு. நீங்கள் உங்களோட மகளை என்னோட அனுப்பி வைங்க, வசீகரன் ராஜாவோட மகனான இளவரசர் மோகனனுக்கு திருமணம் செய்யறதுக்கு அப்படின்னு கேட்குறார். உடனே அந்த வியாபாரி ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட மகளை தகுந்த பாதுகாப்போட கப்பலில் ஏற்பாடு பண்ணி தந்திரலோலனையும் தன்னோட மகளையும் அனுப்பி வைக்கிறாரு. அவரும் பின்னாடி வரேன்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லி தந்திரலோலன் லாவண்யவதியையும் அவங்களோட வந்தவங்களையும் அழைச்சிக்கிட்டு வேகமாக இளவரசரை விட்டுட்டு வந்து அந்த காட்டுக்கு பயணப்படுறாரு. அந்த காட்டு கோவில்கிட்ட வந்ததும் மீதி எல்லாரையும் அங்கேயே உட்கார சொல்லிட்டு வெளியில் லாவண்யவதியை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு அந்த கோவில் வாசலில் பூத்திருந்த பூக்களை பறித்து ஒரு பூச்செண்டு தயார் பண்ணி லாவண்யவதி கையில் கொடுத்து, நீங்கள் உள்ளே போய் அரசகுமாரரை பார்த்து இந்த பூச்செண்டை அவர் கையில் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. லாவண்யவதியும் சரின்னு சொல்கிறாங்க. அப்போது தந்திரலோலன் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. அரசகுமாரர் நான் எங்கே அப்படின்னு கேட்டால் வர்ற வழியில் என்னை ஒரு சிறுத்தை கடித்து சாப்பிட்டுடுச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. லாவண்யவதி ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்கறதுக்கு, இல்லை அவர் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அவங்களும் சரின்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ளே போய் இளவரசை பார்த்து அந்த கையில் இருந்த பூச்செண்டை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க கொடுத்த அடுத்த நிமிஷமே இளவரசருக்கு அந்த பிரம்ம தெளிஞ்சிடுச்சு. அவர் மறுபடியும் எப்பவும் போல் ஆயிட்டாரு. அவர் உடனே லாவண்யவதியை பார்த்து, நீங்கள் இங்கே எப்படி வந்தீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. அந்த லாவண்யவதியும் நடந்த கதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட மோகனன் தன்னோட நண்பன் எங்கே, என்னோட நண்பன் தந்திரலோகன் எங்கே, அவன் தானே உங்களை அழைச்சிட்டு வந்தான், நீங்கள் எங்கே அவன் எங்கே அவன்னு துடிக்கிறார். உடனே லாவண்யவதி சொல்கிறாங்க, நாங்கள் வர்ற வழியில் ஒரு சிறுத்தை அவரை சாப்பிட்டுடுச்சுன்னு. இதை கேட்ட இளவரசருக்கு அந்த துக்கம் தாங்கவே முடியல. என்னோட நண்பனை நான் இழந்துட்டேன், நான் ரொம்ப வருத்தத்தோட தன்னோட இடுப்பில் இருந்த பெரிய வாளை எடுத்து தன்னோட தலையை வெட்டி கீழே போட்டுடுறார். இதை பார்த்த லாவண்யவதியும் இவரை திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தாங்க இல்லையா, அவங்களும் ரொம்ப வருத்தத்தினால அவங்க தலையும் வெட்டிக்கிறாங்க. இவங்க ரொம்ப நேரம் ஆகியும் வராததுனால தந்திரலோலன் உள்ளே வந்து என்ன ஆச்சுன்னு பார்க்குறாரு. அவங்க ரெண்டு பேரும் கீழே அப்படியே விழுந்து கிடக்கிறத பார்த்து அவரோட தலையும் அவர் வெட்டிக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து பூஜை பண்ணுறதுக்காக அந்த பூசாரி வராரு. அங்கே பிரகாரத்தில் இவங்க 3 பேரும் தலை தனியாக உடம்பு தனியாக இருக்கிறத பார்த்த பூசாரி அவரோட தலையும் வெட்டிக்கிறார். இதை பார்த்த ரொம்ப வருத்தத்தில் இருந்தபோது அந்த வெளியில் தங்கியிருந்த மக்கள்லாம் உள்ளே வந்து அங்கே இருந்த துர்க்கையம்மன்ட்டு வேண்டிக்கிறாங்க, உங்களுக்காகவே பூஜை பண்ணிக்கிட்டு இருந்த பூசாரியும் இந்த மீதி 3 பேரையும் நீங்கள் தான் எப்படியாவது மறுபடியும் உயிரோடு கொண்டு வரணும்னு. துர்கையும் அவங்க எல்லாரையும் மறுபடியும் உயிரோட எழுப்பி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா பூசாரிக்கு நன்றி சொல்லிட்டு தந்திரலோலன் அந்த இளவரசர் மோகனனோடையும் லாவண்யவதியும் அழைச்சிக்கிட்டு அவங்க கூட வந்து எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு அவரோட ஊருக்கு திரும்பி வராரு. அங்கே லாவண்யவதியோட அப்பா அந்த வியாபாரியும் வந்துடுறாரு. நல்லபடியாக திருமணம் நடக்குது, அவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. இந்த கதையை சொல்லி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தரை பார்த்து கேட்குது, இதில் யார் தியாகம் சிறந்தது, யார் உயிரை விட்டது ரொம்ப சிறந்தது அப்படின்னு கேட்குது. இதுக்கு உடனே விக்ரமாதித்தன் பதில் சொல்கிறாரு, இதில் ரொம்ப ரொம்ப மிகச்சிறந்தவர் யாருன்னா அந்த பூசாரி தான். ஏன்னா மந்திரிகுமாரன் ராஜகுமாரனுக்காக உயிரை விட்டார், ராஜகுமாரன் மந்திரிகுமாரனுக்காக உயிரை விட்டார். ஏன்னா அவனுக்கு நண்பர்கள். லாவண்யவதி தனக்கு கணவனாக வரப்போகிறவர் இறந்த துக்கம் தாங்காமல் அவங்களும் உயிரை விட்டாங்க. ஆனால் இவங்க யாருக்குமே சம்பந்தம் இல்லாத அந்த பூசாரி தன்னோட கோவிலில் இந்த மாதிரி நடந்துடுச்சே அப்படின்னு வருத்தத்தில் அவரோட உயிரை போக்கிக்கிட்டார். அவர் தான் தன்னலமே இல்லாமல் உயிரை விட்டதுனால அவரோட தியாகம்தான் சிறந்ததுன்னு சொல்கிறார். இதை கேட்ட வேதாளம் மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே பறந்து முருங்கை மரத்துக்கு போயிடுது. விக்ரமாதித்தரும் தன்னோட முயற்சியை கைவிடாமல் வேதாளத்தை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றாரு. வேதாளம் அடுத்த புதிர் கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அது என்னன்னு நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு கதை இதோட ஆச்சு.